நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேக்கரி ஸ்டைலில் எக் இல்லாமல் பட்டர் குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2 வாரம் வரைக்குமே இது கெட்டு போகாது. இது வந்து ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். நம்ம பேக் பண்ணதுக்கப்புறமா சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நம்ம கடைகளில் நம்ம எதுவுமே குக்கீஸ் biscuits எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. வாயில் வச்சுன்னு அப்படியே கரைஞ்சிடும். இதே மாதிரி மினி குக்கீஸும் சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பட்டர் வந்து 70 கிராம் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். பட்டர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்து 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வெளியே வச்சுருங்க ரூம் டெம்பரேச்சரில். அப்போ தான் அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் அது மெல்ட் ஆகக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா மட்டும்தான் குக்கீஸ் வந்து அந்த ஷேப்பை வந்து ஹோல்ட் பண்ணிக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு எக் யோக் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ நான் எக்கெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. இதுக்கப்புறமா பவுடர் சுகர் ஒரு அரை கப் போட்டிருக்கேன். இந்த பவுடர் சுகரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சம் ஏலக்காயும் பட்டையும் அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ எனக்கு ஃப்ளேவர் வந்து சின்னமன் ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். உங்களோட இஷ்டம், வெறுமனே பவுடர் சுகர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர், வெல்லம் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். பட் அதெல்லாம் பண்ணும்போது நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணி ஆகணும். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்தால் மட்டும்தான் குக்கீஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரெஷ் க்ரீம், நான் ஏன் இதில் பால் ஊற்றலைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குக்கீஸ்க்கு நல்லா ஒயிட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லைனா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் கூட நீங்கள் ஊற்றலாம். இல்லை நீங்கள் பட்டரோட கூட நிறுத்திக்கலாம், பட்டர் சுகரோட கூட. இது ஃப்ரெஷ் க்ரீம் போடும்போது நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு டைம் கொஞ்சம் எடுத்துக்கும், ஒரு 3 மினிட்ஸ் எடுத்துக்கும், அவ்வளோதான். இப்போது மைதா 3/4 கப்பும் கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 3/4 கப் மைதா போட்டிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு அப்படின்னா அரை கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் போடுங்க. ஏன்னா மைதாக்கும் கோதுமைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். பட்டர் வந்து கோதுமைக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், மைதாவுக்கு கொஞ்சம் குறைவாக தேவைப்படும். இப்போது எனக்கு ட்ரை ஆகிற மாதிரி இருந்தனால இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் நான் போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் பட்டரை மெல்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இல்லை ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அவ்வளோதான். மொத்தமாக 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3/4 கப் மைதா. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். தொட்டு பார்த்தா ஒட்டக்கூடாது. அதே சமயம் உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கணும், ஹார்டாக இருக்கக்கூடாது. அதே சமயம் ரன்னியாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுக்கோங்க. இப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ஜிப்லா கவர் இருக்கும், இல்லை நம்ம வந்து பால் வாங்குகிற கவர் இருக்கும், அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மோல்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஷேப் வந்து ரொம்ப அழகாக வரும். ஸோ அப்படி இல்லைனா கூட உங்கள்கிட்ட இந்த ஷேப் எதுவுமே இல்லைன்னா கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா வாட்டர் பாட்டிலோட கேப்பில் வந்து நீங்கள் ஷேப் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி மாவு போட்டு பிழிஞ்சு விடலாம். ஸோ ஒரு சின்ன ரவுண்டு மட்டும் போடுங்க. இப்படி ட்விஸ்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மாவு அப்படியே நின்றும். ஸோ லேயர்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும். இது பேக் ஆகி வரும்போது ஷேப் அப்படியே தான் இருக்கும். இதில் நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே போடலை. இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் தேவைப்படுறவங்க கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் தேவைப்பட்டால் சின்ன சின்ன முந்திரி வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாமே ஷேப் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம பேக் பண்ணோம். ஸோ பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஓடிஜி இல்லை அவனை வந்து நீங்கள் 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணும்போதே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக 10 மினிட்ஸ்க்கு வந்து ரெடியாக இருக்கும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அந்த பட்டர் அந்த மாவு கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கும், கொஞ்சம் ட்ரை ஆகணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே. இதுக்கப்புறமா நம்ம அவனில் வைக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 170 டிகிரியில் ஒரு 15 to 20 minutes வைக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ராடுமே நீங்கள் வந்து ஹீட்டாக இருக்கணும். ஸோ பாருங்கள், நமக்கு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 10 மினிட்ஸ் ஆறட்டும். முன்னாடி எடுத்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பயங்கரமாக சாஃப்டாக இருக்கும், எடுக்க முடியாது கையில். ஆறுனதுக்கப்புறம் நல்லா அந்த கிறிஸ்பினஸ் வந்துடும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான குக்கீஸ். இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. தேவையானப்போ டீக்கு எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு கோதுமை போட்டுக்கலாம், ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். இதே மெத்தட், இதே குவான்டிட்டி உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes, step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.